அனைவருக்கும் வணக்கம். TET Paper 2, TET Paper 2, Tamil Nadu teacher education டிபார்ட்மெண்ட்டில் இந்த eligibility test, teacher eligibility test paper 2, அதற்கான தமிழ் பாடம் கம்பல்சரி எல்லா மேஜருமே தமிழ் 30 மார்க் எடுத்தே ஆகணும், வேறு வழியே இல்லை. ஆறாவதுலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற தமிழில் ஃபுல்லாக தெளிவாக இருந்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக 30க்கு 30 எடுத்துடலாம். அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோ. முதல்லேருந்து கடைசி வரைக்கும் தெளிவாக பாருங்கள். இதுலேருந்து 6th ஃபுல்லாக இது முடிஞ்சோடனே உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது. டெஸ்ட்டுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், அதை நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஆறாவதில் இயல் 1 இன்பத்தமிழ் கவிதை பேழை. இன்பத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பேர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் இன்பத்தமிழ்தான். இன்பத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பேர் இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றது எங்கே அப்படின்னா இன்பத்தமிழில் தான். தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது எது அப்படின்னா தமிழ் வணக்கம். தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது எது? தமிழ் வணக்கம். தமிழை பல விதங்களில் போற்றுகின்றவர் யாருன்னா நம்ம பாரதிதாசன் தான். நிருமித்த என்பதன் பொருள் என்ன அப்படின்னா உருவாக்கிய. விளைவு அப்படின்னு பொருள் விளைச்சலாகும். சமூகம் என்பதன் பொருள் மக்கள் குழு. அசதி அப்படின்னா சோர்வு. பாரதிதாசனோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னாக்க சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். சுப்புரத்தினம் என்பது அவருடைய இயற்பெயர் தான். அதனுடைய விரிவாக்கம்தான் பாரதிதாசன். பாரதியின் மீது கொண்ட பற்று பாரதியின் பேர் வந்துச்சு. தாசன் அப்படின்னா அவரை பின்பற்றக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ பாரதியை பின்பற்றக்கூடியவர் பாரதிதாசன். அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம் என்று அழைப்பார்கள். பாரதிதாசன் தம் கவிதைகளில் உள்வாங்கிய புரட்சிகரமான கருத்துக்கள் என்ன அப்படின்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை சிந்தனை, பகுத்தறிவு, இதெல்லாம் அவருடைய புரட்சிகரமான சிந்தனை. அதனால தான் அவரை புரட்சி கவிஞர் என்று அழைக்கிறாங்க. பாரதிதாசனுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பட்டம் இந்த புரட்சி கவி, பா வேந்தர் அப்படின்லாம் சொல்லலாம்.
தமிழே உயிர் வணக்கம், உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவு அம்மா உனக்கு எனக்கும், அமிழ்தே நீ எல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்ற பாடல் வரி இடம்பெற்றது கவிஞர் காசி ஆனந்தன் அவர்கள். உயிருக்கு நேர் என்று சொல்கிறாரு, விளைவுக்கு நீர் என்று சொல்கிறாரு, நிருமித்த ஊர் என்று சொல்கிறாரு, இளமைக்கு பால் என்று சொல்கிறாரு, புலவருக்கு வேல் என்று குறிப்பிடுகிறார், உயர்வுக்கு வான் என்று குறிப்பிடுகிறார், அசதிக்கு சுடர்தந்த தேன் என்று குறிப்பிடுகிறார், அறிவுக்கு தோல் என்று குறிப்பிடுகிறார், கவிதைக்கு வைரத்தின் வாள் என்று குறிப்பிடுகிறார். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும்னா சமூகம் அமைய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்குமா. நிலவு அப்படின்னு நிலவு கூட்டல் என்று எப்படி பிரிக்கலாம்? நிலவென்று. நிலவு கூட்டல் என்று என்பதை எப்படி சேர்த்து எழுதலாம்? நிலவென்று என்று சேர்த்து எழுதலாம். தமிழ் கூட்டல் எங்கள் எப்படி சேர்த்து எழுதலாம்னா தமிழெங்கள் என்று சேர்த்து எழுதலாம். அமுதென்று எப்படி பிரிக்கலாம்? அமுது கூட்டல் என்று அப்படின்னு பிரிக்கலாம். செம்பயிர் இது எப்படி பிரிக்கலாம்னா செம்மை கூட்டல் பயிர் அப்படின்னு பிரிக்கலாம். இயல் ஒன்றிலேயே தமிழ் கும்மி, அதாவது கவிதை பேழை. தமிழ் கும்மி என்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரை கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் வரி இடம்பெற்றது தமிழ் கும்மியில் தான். தமிழ் கும்மி நூலாசிரியர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். ஆழிப்பெருக்கு. ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள் ஆகும். மேதினி அப்படின்னா உலகம். மேதினி அப்படின்னா உலகம். ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதிக்கு பேர் தான் ஊழி. உள்ள பூட்டு என்பதன் பொருள் என்ன? அறிய விரும்பாமை. பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன அப்படின்னா மாணிக்கம். பாவலரேறு என்னும் சிறப்பு பெயர் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா பெருஞ்சித்திரனாருக்கு தான் கொடுக்குறாங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் எல்லாம் அவருடைய சிறப்பான நூல்கள் எல்லாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் இதெல்லாமே சொல்லலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் பார்த்திங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதெல்லாமே சொல்லலாம்.
தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள்தான். தமிழ் கும்மி என்ற பாடல் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய எந்த நூலில் இடம்பெற்றது அப்படின்னா கனிச்சாறு என்ற நூலில். கனிச்சாறு என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான். கனிச்சாறு என்ற நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது அப்படின்னா 8 தொகுதிகளாக வெளிவந்திருக்கிறது. தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்கள் அப்படின்னா அது கனிச்சாறு தான். ஆண் தோன்றி வெளி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி அந்த பாடலை இயற்றியவர் வாணிதாசன். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தாய்மொழியில் படித்தா மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது அப்படின்னா மேதினி என்பது சுருங்கிட்டது. மேதினின்னா உலகம் இல்லையா? உலகமே சுருங்கிடுச்சான் தகவல் தொடர்பு அதிகமாக வந்ததுனால. ஆமாம், உள்ளங்கையிலேயே உலகம் இருக்கு இல்லையா, அப்புறம் எப்படி? செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ் என்று சொல்லலாம். பொய்யகற்றும் எப்படி சேர்க்கலான்னு பிரிக்கலாம்னா பொய் கூட்டல் அகற்றும்னு பிரிக்கலாம். பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டு இருக்கும். எட்டு கூட்டல் திசை எட்டு திசையாகும். அடுத்த இயல் 1ல் வளர்தமிழ் உரைநடை பகுதியில் உரைநடை உலகம் வளர்தமிழ். மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு அப்படின்னா அந்த மொழி தான். மனிதனை பிற உயிரினமிடமிருந்து வேறுபடுத்தி காட்டக்கூடியது மொழி தான். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழிதான். பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவது அதுவும் மொழிதான். உலகில் டேஸுக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குன்னு 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் காணப்படுது. செம்மைமிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்ட சிறப்புமிக்க மொழி அப்படின்னா அது தமிழ் மொழி சொல்லலாம். பல மொழிகள் கற்ற கவிஞர் யாருன்னா பாரதியார் தான். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கு காணோம், பாரதியார் தான். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பனலாம் எங்கள் தாய் என்று தமிழ்தாயின் தொன்மையை பாடியவர் நம்ம பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான நூல் அப்படின்னா அது தொல்காப்பியம் தான் சொல்லலாம். தொன்மையான மூத்த மொழிகள் அப்படின்னா அது தமிழ் மொழி. பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழியாக இருப்பது தமிழ் மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். உண்மைதான். உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, ரெண்டும் சேர்ந்து வரக்கூடியது உயிர்மெய் எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே இருக்கிறது. வலஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னா எதை சொல்லலாம்? ஆ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் டா, யா, லா சொல்லலாம், லகரம்.
தமிழ் என்ற சொல் முதலில் இடம்பெற்ற இலக்கியம் எதுனா தொல்காப்பியம்தான். தமிழன் கிளவி அதனோடு அற்றே என்று குறிப்பிடலாம். தமிழ்நாடு என்ற சொல் முதலில் இடம்பெற்ற இலக்கியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். அதுவும் சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டத்தில் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இதனீ கருத்தினை ஆயன் என்று குறிப்பிடுகிறது. தமிழன் என்ற சொல் முதல் முதல்ல எங்கே அப்பருடைய தேவாரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஒழுங்குமுறையை குறிக்கக்கூடிய ஒரு சொல் அதனை சீர்மை என்று சொல்லலாம். இருவகை திணைகள் அப்படின்னா அது உயர்தனை, அக்ரிணை சொல்லலாம். உயர்தனை, அக்ரிணை. உயர்தனையின் எதிர்ச்சொல் தாழ்நிலை என அமைய வேண்டுமா? உயர்தனையின் எதிர்ச்சொல் உயர்தனை தாழ்நிலை அப்படி சொல்லலாமா? சரிதான், அது எதிர்ச்சொல் தான், ஆப்போசிட் தானே. உயர்திணை தாழ்திணை. தாழ்திணை என்று கூறாமல் தமிழ் எப்படி சொல்கிறாங்கன்னா அக்ரிணை என்று குறிப்பிடுகிறார்கள். அல் அப்படின்னாவே உயர்வு அல்லாத திணை அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அக்ரிணை, அல் கூட்டல் திணை அக்ரிணை என்று அழைக்கிறாங்க. தமிழ் எவ்வளோ சிறப்பு பாருங்களேன். பாகற்காயை கூட கசப்பு காயின்னு சொல்லாமல் கசப்பு காய் என்று சொல்லாமல் பாகற்காய் என்று சொல்லலாம். பாகு அல் கூட்டல் காய், அது இனிப்பு அல்லாத காய் என்று குறிப்பிடுகிறார்கள். இனிப்பு அல்லாத காய் என்று குறிப்பிடுகிறார்கள். இலக்கண நூல்கள் என்பவை எது அப்படின்னா தொல்காப்பியம் சொல்லலாம், நன்னூல் சொல்லலாம். சங்க இலக்கியங்கள் என்பவை 8 தொகை 10 பாட்டு சொல்லலாம். அறநூல்கள் அப்படின்னா அது திருக்குறள், நாலடியார் சொல்லலாம். காப்பியம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலையெல்லாம் காப்பியங்கள் தான். தோன்றுவதற்கு முதல் உதிர்வது வரை பூவின் நிலைகள் 7 நிலைகள் சொல்லலாம். எப்படி? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல் இதெல்லாமே சொல்லலாம். மா என்னும் சொல்லுக்கு என்ன பொருள் இருக்குது தெரியுமா? மரம் இருக்குது, விலங்கு இருக்குது, பெரிய, திருமகள், அழகு, சிறப்பு, அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு இதெல்லாமே மா என்ற சொல்லை தான் குறிக்கிறது. எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய இயல் அது தமிழ்தான். உள்ளத்தை மகிழ்விப்பது அது இசைத்தமிழ். எண்ணத்தை வெளிப்படுத்தினா அது இயற்றமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது அது இசைத்தமிழ் சொல்லலாம். உணர்வில் கலந்து வாழ்வை வெளிப்படுத்துவது நாடகத்தமிழ் சொல்லலாம். தமிழ் கவிதை வடிவங்கள் அப்படின்னா அது துளிப்பா, புது கவிதை, கவிதை செய்யுள் இதெல்லாமே சொல்லலாம். உரைநடை வடிவம் கட்டுரை, புதினம், சிறுகதை சொல்லலாம். தாவர இலைகள், தாவரை இலை பெயர்கள் அப்படின்னா அது நிறைய சொல்லலாம். ஆள், அரசு, மா, பலா, வாழை இதெல்லாமே இலைகளை பற்றி சொல்லலாம். ஆள், இலை.
அகத்தி கீரை வகையில் அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை சொல்லலாம். புல் அருகு புல், கோரை புல் சொல்லலாம். தாளுக்கு பார்த்திங்கன்னா நெல் தாள், வரகுத்தாள் அப்படின்லாம் சொல்லலாம். மல்லி தழை, சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல் சொல்லலாம். கரும்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கரும்பு தோகை, நாணல் தோகை இதெல்லாமே சொல்லலாம். பனை ஓலை, தென்னை ஓலை, கமுகு கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமென்றால் அதை டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கணும், எண்கள் அடிப்படையில் இருக்கணும். பெரும்பாலும் கணினியை பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜ் வந்து 0 1 0 1 அப்படி தான் எடுத்துக்குவோம். நாம் படிப்பதற்கு ஏதுவாக இருப்பது எழுதப்பட்டது நம்ம தொல்காப்பியம். படிப்பதற்காகவே எழுதப்பட்டது தொல்காப்பியம் நன்னூல் சொல்லலாம். 2000 ஆண்டுகளுக்கு வழக்கில் இருக்கிற தமிழ் சொற்கள் அப்படின்னு நிறைய இருக்குது. 2000 ஆண்டுகளாகவே இன்றைக்கும் நம்ம பயன்பாட்டில் வச்சுருக்கிற சொற்கள் இருக்குது. இப்போ வேளாண்மை அப்படிங்கிற சொல்லு கலித்தொகை, திருக்குறள் இந்த மாதிரி நூல்களில் காணப்படுது. வேளாண்மை அப்படிங்கிற சொல்லு கலித்தொகையில் இருக்குது, திருக்குறளில் இருக்குது. உழவர் அப்படிங்கிற சொல் நற்றிணையில் இருக்குது. பாம்பு அப்படிங்கிற சொல் குறுந்தொகையில் இருக்குது. வெள்ளம் பதிற்று பத்தில் காணப்படுது. இன்னும் பெரும்பாலும் பதிற்று பத்தை பொறுத்த வரைக்கும் சேர அரசர்கள் தான் பாடியிருப்பாங்க. அப்போ சேரம் கேரளாவெலாம் பார்த்திங்கன்னா வெள்ளம் தான் சொல்லுவாங்க. அதே போல் முதலை குறுந்தொகையில் இருக்குது, கோடை அகநானூற்றில் இருக்குது, தொல்காப்பியம் உலகம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் இருக்குது, மருந்து அப்படிங்கிற சொல் வந்து பார்த்திங்கன்னா அகநானூற்றில் இருக்குது, ஊர் தொல்காப்பியத்தில் இருக்குது, அன்பு அப்படிங்கிற சொல் தொல்காப்பியத்தில் இருக்குது, உயிர் அதுவும் தொல்காப்பியத்தில் தான் இருக்குது, மகிழ்ச்சி அப்படிங்கிற சொல் தொல்காப்பியத்திலையும் திருக்குறள்லையும் காணப்படுதான். மீன் அப்படிங்கிற சொல் குறுந்தொகையில் காணப்படுது. புகழ் அதுவும் தொல்காப்பியத்தில் இருக்கான். அரசு அப்படிங்கிற சொல் திருக்குறளில் இருக்கான். செய் அப்படிங்கிற சொல் குறுந்தொகையில் இருக்குது. செல் அப்படிங்கிறது தொல்காப்பியத்தில் காணப்படுதான். பார் அப்படிங்கிறது பெரும்பாணாற்றுப்படையில் காணப்படுது. ஒளி தொல்காப்பியத்தில் இருக்கான். முடி அப்படிங்கிறது தொல்காப்பியத்தில் காணப்படுது. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என்ற பிறந்தநாள் வாழ்த்து பாடலை பாடியவர் கவிஞர் அறிவுமதி. தொன்மை அப்படின்னா பழமை என்று பொருள். இடப்புறம் அப்படிங்கிறத இடது கூட்டல் புறம்னு பிரிக்கலாம். சீரிழமை அப்படிங்கிறது சீர்மை கூட்டல் இளமை அப்படின்னு பிரிக்கலாம். சிலப்பதிகாரத்தை சிலம்பு கூட்டல் அதிகாரம்னு பிரிக்கலாம்.
கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம், நம்ம பாரதியார் தான். மா அப்படின்னா விலங்கு அப்படின்னு அர்த்தம். நான் சிந்திக்கவும் சிந்தித்தவற்றை வெளிப்படுத்தவும் உதவுவது அது மொழி தான் சொல்லலாம். தமிழில் நமக்கு கிடைக்கப்பட்ட மிக பழமையான நூல் இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது டேஸ் அடிப்படையில் இருக்கணும், அதாவது எண்கள் அடிப்படை 0101 அது போன்ற காணப்படணும். அடுத்து கனவு பலித்தது அப்படின்ற ஒரு விரிவானம். சாதனைக்கு எது தடையில்லைன்னா மொழி தடையில்லையாம். நீண்ட நெடுங்காலமாக அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர் யாருன்னா தமிழர்கள் சொல்லலாம். தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் பல காணப்படுது, நிறைய இருக்குது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்தும் கலந்தது தான் இந்த உலகம் என்று தொல்காப்பியர் அவர்கள் தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டிருக்கார். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை தொல்காப்பியம்தான் வகைப்படுத்துகிறது. உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை தொல்காப்பியம்தான் வகைப்படுத்துகிறது. கடல் நீர் ஆவியாகி மேகமாக மாறி பின் குளிர்ந்து மழையாக மறுபடியும் மறுபடியும் இங்கே பொழியுது அப்படிங்கிற செய்தியை குறிப்பிடக்கூடிய இலக்கியம்னா முல்லைப்பாட்டு சொல்லலாம், பரிபாடல் சொல்லலாம், திருக்குறள் சொல்லலாம், கார்நாற்பது, திருப்பாவை சொல்லலாம். திரவப் பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற நூல் என்ற அறிவியல் கருத்தை சொல்லக்கூடியவர் நம்ம ஔவையார் தான். ஆழ அமுக்கி முகத்தினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாழி என்ற பாடல் இடம்பெற்ற ஆசிரியர் ஔவையார். போர்க்களத்தில் டேஸ் மார்பில் புண்படுவது இயல்பு. போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு தான். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடமற்ற நூல் பதிற்று பத்து சொல்லலாம். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் நம்ம நற்றிணை சொல்லலாம். தொலைவில் உள்ள பொருள்களின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும், இது போன்ற அறிவியல் கருத்து கலீலியோவுடையதான். தொலைவில் உள்ள பொருள்களின் உருவத்தை அருகில் தோன்ற செய்யக்கூடிய கலீலியோவின் அரிய கருத்துக்களை இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா அது திருவள்ளுவர் மாலை அப்படிங்கிற நூல், கபிலர் எழுதியதுதான். நிலம், நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் இடம்பெற்ற வரி தொல்காப்பியம் சொல்லலாம். கடலீர் முகந்த கமஞ்சூல் எழிலி இந்த வரி இடம்பெற்றது கார்நாற்பது. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வடு இது பதிற்று பத்தில் இடம்பெற்றிருக்கிறது. கோட்சுரா எரிந்தனை சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் இந்த வரி நற்றிணையில் இடம்பெற்றதான். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற வரி திருவள்ளுவர் மாலையில் இடம்பெற்றிருக்கிறது.
தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் அப்படின்னா அது மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்லலாம். இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை சொல்லலாம். இஸ்ரோவின் தலைவராக இருக்கிறவர் நம்ம சிவம், இஸ்ரோவினுடைய சிவம் சொல்லலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க இயல் 1ல் 1 முடிஞ்சது. இதுக்கு மேலே இருக்கிறது இயல் 2, அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இது வரைக்கும் இயல் 1 முடிஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக காணொலியை பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நினைவில் இருந்துகிட்டே இருக்கும். கடைசி வரை கவனமாக இருங்க. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன் இயல் 2ல். நன்றி, வணக்கம்.